வந்து பார்த்தோம்னா இங்கே சீனியர் தலைவர்களும் அவங்க காலில் விழுந்துருக்கிறாங்க. அவங்க வெக்கக்கேடுங்க தமிழ்நாட்டில். முட்டாளுங்க இருக்கிற கையில் வந்து ஆட்சியை கொடுத்தா இப்படி தான் ஆகும். தயவு செய்து வந்து மக்கள் புரிஞ்சுக்கணும். ஆனால் முதலமைச்சர் நல்லா தெரிஞ்சு போச்சு, இரண்டாயிரத்தி இருபத்தாறில் எங்கள் ஆட்சி வராதுன்னு வந்து நல்லா புரிஞ்சு போச்சு. ஏன்னா நிர்வாக திறன் கிடையாது. எலெக்ஷனுக்கு முன்னாடி வந்து நாலரை லட்சம் கோடி கடன் இருக்குது, அதுக்கு வந்து எங்ககிட்ட ஃபார்முலா இருக்குது, அஞ்சு வல்லுநர்களை கொண்டு வந்து உட்கார வச்ச முதலமைச்சருக்கு இன்னைக்கு பத்து லட்சம் கோடியை வந்து எடுத்து வந்து கடனாக வச்சிருக்கிறார். இவங்களுங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா முன்னாடி வந்து பேசிட்டு பின்னாடி வந்து என்ன பேசுவாங்கன்னா தாழ்த்தப்பட்ட சமுதாயம் அவங்க வீட்டிலலாம் சமபந்தி போச்சுன்னா ஒருத்தர் கையால் வந்து பரிமாற வச்சு சாப்பிடுவீங்க. நான் ஒத்துக்கிறேன் thirumavalavan பெரிய ஆளுன்னு சொல்லி. நீங்களாம் வந்து அந்த சமுதாயத்துக்கே வந்து சபிக்கப்பட்ட ஒரு thirumavalavan. எட்டாம் கிளாஸ் பையன் வந்து வந்து இன்னொரு பையனை வந்து வெட்டி இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து இங்கே ஒழுக்கம் இல்லாத இந்த அரசுங்க, இது திராணி இல்லாத அரசுங்க, வழி நடத்த தெரியாத அரசுங்க. ஒரு தலைவன் இப்படி இருக்கணுங்க. அந்த தலைவனே உணர்த்த இயக்குறேன்னா எப்படிங்க இருக்கும் தமிழ்நாடு? சாராய காசு வச்சுட்டு நீ வியாபாரத்தை நடத்துற, இனி கொடுத்த வாக்குறுதியில அந்த பணத்தை தான் நீ பண்ற. உனக்குன்னு ஒரு திறமை வைடா, உனக்குன்னு ஒரு திறமை வை. இன்னைக்கு மெரினால வந்து போறதுக்கு கட்டணத்தை வசூலிக்கிறாங்களா? அதை தான் சொல்றேன், வீட்டு விட்டு வெளியில போடவே வந்து வந்துடும். அந்த நிலைமை தான் இன்னைக்கு. நான் அதை தான் சொல்றேன். ஒரு குடும்பத்துக்கு அஞ்சு லட்ச ரூபா கடன் சுமை. இந்த ஆட்சியை வளர விட்டீங்கன்னு வச்சுங்க, சைக்கிள்ல போறதுக்கும் பைக்ல போறதுக்கும் ஏன் காத்த சுவாசிக்கிறதுக்கு கூட துட்டை கலெக்ட் பண்ணுவானுங்க.
தமிழக அரசியல் களத்துல மீண்டும் பாஜக அதிமுக கூட்டணி உருவாகி இருக்கு. ஆளும் கட்சியில இருந்து பாத்தீங்கன்னா ஆளும் கட்சி தாண்டி ஆளும் கட்சியில கூடிய கூட்டணி கட்சியில் சார்ந்த தலைவர்களும் பாத்தீங்கன்னா இந்த கூட்டணியை வந்துட்டு அடிபணிந்து விட்டார்கள், பாஜக வந்துட்டு அதிமுக விலைக்கு வாங்கி விட்டார்கள், போலாம் ரெய்டுக்காக பயந்து இந்த மாதிரி கூட்டணிலாம் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் ஒரு நேரத்துல உதயநிதி ஸ்டாலின் அவர் மட்டும் எதுவுமே பேசாம இருக்காரு. என்ன காரணம் சார்?
அவருக்கு எனக்கு தெரிஞ்சு ஏதோ பிரச்சனை போல தெரியுது. ஏன்னா பேதி ஆகுதா என்னன்னு தெரியல. அவர் வந்து துணை முதலமைச்சராக ஆகணும்னாங்க, ஆக்கிட்டாங்க. ஆக்டிவ் இல்லாத ஆள், அறிவு இல்லாத ஒரு ஆள். ஏன்னா வந்து அவங்க வம்சத்தில் வரவங்க தான் வந்து என்ன ஒன்றா வந்து என்னது கடவுளுடைய அந்த என்ன சொல்லுவாங்க வரத்தை வாங்கிட்டு வந்தவங்க. ஏன்னா அவங்க தான் தலைவர். காலா காலத்துக்கு வந்து அது பட்டா போட்டு வச்சிட்டாங்க. அதாவது என்ன ஒன்றா இங்கே அது இப்போ வந்து பார்த்தோம்னா இங்கே சீனியர் தலைவர்களும் அவங்க காலில் விழுந்துருக்கிறாங்க. அவங்க வெக்கக்கேடுங்க தமிழ்நாட்டில். முட்டாளுங்க இருக்கிற கையில் வந்து ஆட்சியை கொடுத்தா இப்படி தான் ஆகும். தயவு செய்து வந்து மக்கள் புரிஞ்சிக்கணும். இன்றைக்கி வந்து பார்க்க போனால் வந்து தமிழ்நாட்டுடைய அவல நிலை இன்றைக்கி அந்தளவு அதிருப்தி. இன்னைக்கு வந்து திமுக பயந்துச்சு. ஏண்டா நீ தைரியமான ஆள் தானே, வலுவான கூட்டணின்னு சொல்லலை, எழுதி வச்சுங்க. இன்னைக்கு கூட சொல்ற thirumavalavan எந்த நேரமும் காத்து கொண்டிருக்கிறார். திமுகலேருந்து விலகிறதால அவர் விஜயோட கூட்டணி அமைப்பார். அதே நேரத்தில் வந்து பார்க்க போனீங்கன்னா வந்து இன்னைக்கு வலுவான கூட்டணின்னா ஒரு துஷ்ட ஆட்சியை வந்து விரட்டணும்னா யாருமே எதிர்பார்க்கல. எல்லாம் என்ன நினச்சிட்டாங்கன்னா வந்து அதிமுக BJP யும் சேராதுன்னு சொல்லிட்டு அதை வந்து என்ன பண்ணாங்கன்னா சாம்பிராணி போட்டுனே இருந்தவங்க சுவாகா சுவாகா சுவாகான்னா. ஆனால் இன்னைக்கு வந்து அந்த ரெண்டும் வந்து வலிமையான கூட்டணி அமைச்சதால நிறைய பேருடைய அமைச்சர்களும் சரி திமுகவில் இருக்கிற கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாரும் தூக்கம் போச்சு. குறிப்பாக முதலமைச்சருக்கு போயிடுச்சு. ஏன் முதலமைச்சருக்கு போச்சுன்னா அவன் கூட இருக்கிறவனே டெய்லி ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறான். இந்த பொன்முடி, இந்த ஆர்எஸ் பாரதி, இந்த கூட இருக்கிறவங்க யார் துரைமுருகன், இவங்க எல்லாரையும் நினச்சின்னு அவங்கள மல்லு கட்டுறதுக்கே முதலமைச்சருக்கு நேரம் சரியாக இருக்குது. ஆனால் முதலமைச்சருக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு, இரண்டாயிரத்தி இருபத்தாறில் எங்கள் ஆட்சி வராதுன்னு வந்து நல்லா புரிஞ்சு போச்சு. ஏன்னா நிர்வாக திறன் கிடையாது. எலெக்ஷனுக்கு முன்னாடி வந்து நாலரை லட்சம் கோடி கடன் இருக்குது, அதுக்கு வந்து எங்ககிட்ட ஃபார்முலா இருக்குது, அஞ்சு வல்லுநர்களை கொண்டு வந்து உட்கார வச்ச முதலமைச்சருக்கு இன்னைக்கு பத்து லட்சம் கோடியை வந்து எடுத்து வந்து கடனாக வச்சிருக்கிறார். இன்னைக்கு கேட்டாங்கன்னா ஏதோ ஒரு இடத்துல வந்து சொன்னாங்கன்னா உடனே நாங்கள் தான் பொருளாதாரத்தை முன்ன, நாங்கள் தான் கல்வியில் முன்ன மாற தட்டிக்கிறார். மற்றது எல்லாத்தையும் வந்து பார்க்கணும்னா எல்லாத்தையும் கோட்டை விட்டார். தமிழ்நாடு சட்டம் ஒழுங்கு சி வந்து சந்தி சிரிக்குது, மக்களுடைய எதிர்ப்பு எந்த அளவு இருக்குது, இதெல்லாம் வந்து முதலமைச்சருக்கு வந்து தெரிஞ்சு போயிடுச்சு. ஏன்னா முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் அடுத்தது இருபத்தாறில் அவங்க ஆட்சி வராதுன்னு வந்து நல்லா தெரியும். கிட்டத்தட்ட பத்துலேருந்து பன்னெண்டு அமைச்சர்கள் வந்து ஜெயிலுக்கு போகிறது வந்து நல்லா தெரிஞ்சு போச்சு. ஏன் முதலமைச்சரே வந்து இந்த டாஸ்மார்க் ஊழலில் போகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது, துணை முதலமைச்சர் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு கிரிமினலுக்கு வந்து என்ன ஒன்றா வந்து செந்தில் பாலாஜிக்கு கொடை பிடிக்கிறதால மக்களுக்கு அவங்க மேலே அதிருப்தி ஏற்பட்டு போயிருக்குது. அது மட்டும் இல்லை, கனிமொழியாகவும் ஆர் ராசாவும் வந்து திஹார் ஜெயில் மறுபடியும் வந்து தயாராக தான் இருக்குது. ஆக மொத்தத்தில் வந்து போனால் அதிமுக வந்து என்ன ஒன்றா வந்து அவங்களோட உடையில அவங்க வந்து என்னதான் இருந்தாலும் ஒருமித்த கருத்தாக வந்து அவங்க எல்லாருமே அவங்களுடைய பொதுச் செயலாளர் பின்னாடி இருக்கிறாங்க. திமுக உடஞ்சுன்னா வந்து திமுக இருக்கிற இடமே தெரியாமல் போயிடும். நான் கேட்குறேன், பதவி ஆசை அவங்களுக்குள்ள இல்லையா? கனிமொழிக்கு வந்து சிஎம் ஆகணும்னு ஆசை இல்லையா? இல்லை அவங்க மருமகனுக்கு இல்லையா? இல்லை கூட வந்து ஒரு ஒரு சிரிப்பு சிரிச்சுன்னு வந்து ஒன்றுமே தெரியாத ஒரு மக்கு ஒருத்தர் இருக்கிறாங்க தயாநிதி மாறன், அவருக்கு ஆசை இல்லையா? எப்போ அண்ணன் சாவான் தென்னை எப்போ காலியாகணும்னு அவங்க கட்சிக்குள்ளே இருக்கிறவங்களே வேடிக்கை பார்த்துன்னு இருக்கிறாங்க. திமுகவுடைய நிலைமை பாருங்க. ஸ்டாலின் முதலமைச்சரானது அதிர்ஷ்டத்தில் வந்தது தான், இல்லைன்னா வந்து ஸ்டாலின் வந்திருக்கவே முடியாது வாழ்நாளில். இது சில பிரச்சனைகளால் வந்து ஸ்டாலினை வர வச்சுட்டாங்க, அவ்வளோதான். மற்றபடி என்னன்னா அதிர்ஷ்டத்தில் வந்தது தான் இந்த திமுக ஆட்சி. அதே துரதிருஷ்டத்தால் இந்த திமுக ஆட்சி வெளியேற தான் போக போகுது. மக்கள் அதுக்கு தகுந்த பாடம் புகுட்ட தான் போகிறாங்க.
இல்ல, திருமாவளவன் அவர்கள் உறுதிப்பட சொல்லிட்டு வந்துருக்காருல்ல சார், தினந்தோறும் என்னை யாரும் விலை கொடுத்து வாங்க முடியாது, திமுக கூட்டணியில தான் இருக்கிறேன் அப்படின்ற மாதிரியான வார்த்தையெல்லாம் பயன்படுத்தி தான் வந்துட்டு இருக்காரு சார்.
thirumavalavan தைரியம் தான் தனியாக நிற்க சொல்லுங்களேன். அவர் சொல்கிறார்ல BJP தனியாக நில்லுங்கன்னு சொல்லி, திமுக முதல்ல தைரியமாக நிற்க சொல்லுங்க. ஏன் நீ கூட்டணி வந்து வேற, கொள்கை வேறன்னு சொல்றதுதானே, என்ன ரெண்டுத்துக்கும் வித்தியாசம்? நீ கூட்டணியே விட மாட்டேன்ற, உன் கொள்கையே நிறைவேற்ற மாட்டேன்ற. இன்னைக்கு வந்து அவங்க கூடியே பின்னாடி சுற்றி இருந்து உன் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை கழுவி கழுவி ஊத்துறாங்க.
ம்.
அந்த சமுதாயத்தை மக்கள் இன்னமும் வந்து ரோடு வசதி இல்லை, இன்னமும் அந்த சமுதாய மக்களுக்கு வந்து என்னன்னா வந்து ஒரு தெருக்குள்ள வந்து அலோவ் பண்ண மாட்டேன்றாங்க.
ம்.
நான் கேட்குறேன், திமுக இருக்கிற அமைச்சர்கள் எம்எல்ஏ எல்லாம் கூப்பிட்டு thirumavalavan என்ன பண்ணுங்க, சமபந்தி போஜனம் வந்து என்ன பண்ணுங்க, ஒரு எஸ்சி வீட்டில் மன்னிக்கணும், தாழ்த்தப்பட்ட சமுதாயம் நான் சொல்லலை, என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் ஒரே சமுதாயத்தை சேர்ந்தவங்க. இவங்களுக்கு வந்து என்ன பண்ணாங்கன்னா முன்னாடி வந்து பேசிட்டு பின்னாடி வந்து என்ன பேசுவாங்கன்னா தாழ்த்தப்பட்ட சமுதாயம் அவங்க வீட்டிலலாம் சமபந்தி போஜனம் ஒருத்தர் கையால் வந்து பரிமாற வச்சு சாப்பிடுவீங்க, நான் ஒத்துக்கிறேன் thirumavalavan பெரிய ஆளுன்னு சொல்லி. நீங்களாம் வந்து அந்த சமுதாயத்துக்கே வந்து சபிக்கப்பட்டவர் thirumavalavan தான். மக்களை ஏமாத்துறாரு. இன்னைக்கு அந்த சமுதாயத்துக்காக சும்மா ஒரு அறிக்கை மருந்து கொடுத்துட்டு இன்னைக்கு முதலமைச்சர்கிட்ட அவர் இருக்கிறன்னா அவருடைய ஆதாயத்துக்காக நாலு எம்எல்ஏ சீட்டை எம்பி சீட்டை இருக்கிறதால வந்து கை கட்டின்னு நிற்கிறாரு. இப்போ கூட அந்த இடத்துல பேரன் தான் பேசிக்கிட்டு இருக்கிறாரு.
எனக்கு இத்தனை சீட்டை கொடு, எனக்கு இந்த இதை கொடு, இதில் வந்து என் மக் ஆதாயத்தை எங்கள் ஆளுங்க இல்லை, இதுதான் வந்து பண்ணிக்கிறதுனால அந்த சமுதாயத்தை மக்கள் வந்து நான் மறுபடியும் கேட்குறேன், எங்க ஒரு சாவு எதிர்ப்பும் கூட ஒரு பாலம் இல்லாமல் வந்து இன்னைக்கு நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு ஒரு டோலியில் தூக்கிட்டு மலை வாயிலேருந்து வந்து இறங்கி இருக்கிறாங்க. என்னங்க சுதந்திரம் அடைஞ்சு என்னங்க சாதிச்சிட்டீங்க நான் கேட்குறேன். ஒன்றுமா அந்த மலை வாயில் மக்களுக்கு ஒரு கரண்ட்டு கூட இல்லையேங்க. இதுவாங்க நாடு. இதில் வேற வந்து மக்கள் சுயாட்சியா, எட்டாம் கிளாஸ் பையன் வந்து வந்து இன்னொரு பையனை வந்து வெட்டி இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து இன்னைக்கு ஒரு ஒழுக்கம் இல்லாத இந்த அரசுங்க, இது திராணி இல்லாத அரசுங்க, வழி நடத்த தெரியாத அரசுங்க. ஒரு தலைவன் இப்படி இருக்கணுங்க. அந்த தலைவனே உணர்த்த இயக்குறேன்னா எப்படிங்க இருக்கும் தமிழ்நாடு? டெய்லி பேப்பரை பாருங்க. இதெல்லாம் எந்த டிபேட்லையும் பேசுறதில்லை, எந்த மீடியாவில் வரதில்லை, எந்த பேப்பரில் வரதில்லை. இன்னைக்கு யூடியூப் மூலமாக தான் உங்களை மாதிரி ஆளுங்கள்லாம் உண்மையை போய் சேர்க்குறாங்க. சில நீ வந்து நேர்மையான யூடியூப் சேனல்கள்லாம் என்னுடைய ஹேட்ஸ் ஆஃப்.
ஸோ கல்வித்துறையில தொடர்ந்து பார்த்தீங்கன்னா, அதுவும் குறிப்பா தென் மாவட்டங்கள்ல அந்த கத்தி குத்து சம்பவம்ன்றது பார்த்தீங்கன்னா சர்வசாதாரணமா நடைபெற்று வந்துட்டு இருக்கு சார். இதுக்கெல்லாம் கல்வித்துறையிலிருந்து நடவடிக்கை எடுக்க போல இது ஒரு தோற்றமே இல்லையா சார் இங்க?
அவன் ஒரு வீணா போன அன்பில் மகேஷ் வந்து என்ன சொல்றது, முதலமைச்சர் வீட்டை சுற்றி வரதுக்கே ஒரு நேரம் சரியா இருக்குது. இவர் வந்து கல்வித்துறையில் வந்து இவரெல்லாம் வந்து போட்டாங்க சிபாரிசு, சொந்தக்காரங்க. அரசியலை பொறுத்த வரைக்கும் நான் ஒரே விஷயத்தை வந்து சொல்கிறேன், இது எல்லாருக்குமே ஒன்று ஒன்று சிபாரிசு. திறமை இல்லாத உட்காந்திங்கன்னா வந்து நாடு வளர்ச்சி அடையாது, நாடு வீழ்ச்சி தான் அடையும். உழை தரையில் இறங்கி வேலை செய்கிறவனுக்கு வந்து நீங்கள் வந்து வாய்ப்பு தரணும். வெள்ளையன் சொல்லி அவன் போட்டுட்டு கஞ்சியை போட்டுட்டு வந்து வெறப்பாக வந்து நிற்கிறவன் என்ன பண்ணுறான்னா, அடுத்தவனை உழைப்பை இவன் வந்து வேலை செஞ்ச மாதிரி காட்டிட்டு சுற்றுறவங்க கையில் நீங்கள் பதவியும் அதிகாரத்தை கொடுத்தீங்கன்னா, நான் தமிழ்நாடை சொல்கிறேன், தமிழ்நாடு இல்லாத ஒரு மாநிலமாகவே ஆகிடும். அந்த அளவு கடனில் வந்து தத்தளிக்கிற இந்த தமிழ்நாடு ஒவ்வொரு குடும்பத்துக்கும் மேலே வந்து அஞ்சு லட்ச ரூபா கடன் அதை சுமையை சுமத்திருக்கிறாங்க இவனுங்க. இதுக்கு யாருங்க காரணம்? மத்திய அரசாங்கம் நிதி கொடுக்கல, மத்திய அரசாங்கம் நிதி கொடுக்கல, மத்திய அரசாங்கம் நிதி சொன்னா அப்போ நீ என்னடா பண்ற இந்த இடத்துல? அப்போ இந்த மாநிலத்தை நீ அழிச்சுன்னு வர, சாராய காசை வச்சுட்டு நீ வியாபாரத்தை நடத்துற, இனி கொடுத்த வாக்குறுதியில அந்த பணத்தை தான் நீ பண்ற. உனக்குன்னு ஒரு திறமை வைடா, உனக்குன்னு ஒரு திறமை வை. எவன் பணம் கொடுக்குறானோ இல்லையோ, இன்னைக்கு வந்து என்னுடைய உரிமையை கேட்க நீ பேசணும்ல. இன்னைக்கு தமிழ்நாட்டை வந்து முதன்மை மாநிலமாக ஆக்கி காட்டு, கடன் இல்லாத மாநிலமாக ஆக்கி காட்டு. முதலமைச்சருடைய அறிவாலயத்துக்கு வெளியில நின்று நான் வந்து என்ன பண்ணேன்னா கேட்டை திறந்து விடுறேன்.
சார் இந்த சென்னை வாசிகளுக்கு ஒரு பொழுதுபோக்காக இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா மெரினா கடற்கரை சார். இனிமேல் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது ரூபாய் வந்துட்டு கட்டணம் வசூலிக்க இருப்பாங்க. ஏன்னா கடலை வந்துட்டு மேம்படுத்துவதற்காக வந்துட்டு ஒரு ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்களே, இது வந்துட்டு சரியா சார்?
முதல்ல உனக்கிட்ட ரோட்ல நடந்து போனா கூட பணம் கொடுத்து தான் நடக்கணும்னு வந்து சொல்லிடுவாங்க இவங்க. அதை தான் இவங்ககிட்ட சொல்றேன். இந்த அவலாட்சியிலே அது கூட நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எங்கேயா போயிட்டாங்க அந்த மேயரு? மேயர்னு சொல்ற ஒரு பொறுப்பு எவ்வளோ பெரிய பொறுப்பு. எத்தனை பேர் வந்து அறிவில்லாதவங்களுக்கு வந்து ஒரு பெண், நான் பெண்ணை குறைச்சி இட போடல, தகுதி இல்லாதவங்ககிட்ட கொடுத்ததா பெரிய தப்பு. எங்க அவங்க அவங்கள ஆஃப் மோட்ல வச்சு ஃப்ளைட் மோட்ல போட்டு வச்சுட்டு என்ன பண்றாங்க, இங்க இருக்கிற நேருவும் sekarbabu வந்து ஆக்டிவேட் பண்ணுகிறாங்க. இன்னைக்கு அந்த காசை வச்சுதான் இவங்க செலவு பண்ணின்னு சுத்துறாங்க. நேத்துக்கு வந்து ஒரு மணி நேரம் பெஞ்ச மழைக்கு சென்னை இப்படி ஆயிடுச்சு. என்னத்தை இவனுங்களாம் வந்து நான் கேட்குறேன், தூர் வரனாங்க. எங்கேயா போச்சு பணம்?
நாய்க்கு வந்து ஒரு ஒரு பட்ஜெட்லேயே வந்து முப்பது கோடி இரநூறு கோடின்னு வந்து ஒதுக்குறாங்க. வெறி நாய்களுக்கு ஊசி போடணும்னு சொல்லி எந்த நாய்க்கு அந்த பணம் போகுதுன்னே தெரியலையே. இன்னைக்கு மெரினால வந்து போறதுக்கு கட்டணத்தை வசூலிக்கிறாங்களா? அதை தான் சொல்றேன், வீட்டு விட்டு வெளியில போனவே வந்து வந்துடும். அந்த நிலைமை தான் இன்னைக்கு. நான் அதை தான் சொல்றேன். ஒரு குடும்பத்துக்கு அஞ்சு லட்ச ரூபா கடன் சுமை. இந்த ஆட்சியை வளர விட்டீங்கன்னு வச்சுங்க, சைக்கிளில் போறதுக்கும் பைக்கில் போறதுக்கும் ஏன் காற்றை சுவாசிக்கிறதுக்கு கூட துட்டை கலெக்ட் பண்ணுவானுங்க. இதை இப்போ வந்து விஷயம் வெளியே வந்தோடனே அந்த மாதிரிலாம் எதுவுமே நடக்கலை. திமுக சொல்லியா தரணும். தமிழ்நாட்டை வந்து ஆண்டு சொல் மாரத்தட்டின்னு சொல்றாங்க. எங்க அப்பா எங்க அப்பா இன்னைக்கு எல்லாத்துக்கும் வந்து அஸ்தி வருமே. முத்துவேல் கருணாநிதி உடைய ஆத்மா இங்கதான் அலைஞ்சின்னு இருக்கும். ஐயோ இவ்வளவு துரோகம் பண்ணிட்டோமே நம்ம மக்களுக்கு, ஐயோ என்னுடைய சன்னதிக்கு நான் சேர்த்து வச்சேனே, என் பிள்ளைகளுக்கு சேர்த்து வச்சேனே, இந்த மக்களுக்கு எதுவுமே செய்யலைன்னு சொல்லி அவர் ஆத்மா அழுதுன்னு இருக்கும் இந்த இடத்துல. இனி எல்லாத்துக்கும் விதை போட்டவர் அந்த கருணாநிதி தான். சீரழிச்சு போன ஒரு மனுஷனுடைய ஆத்மா சாந்தி அடையணுமா அடையக்கூடாதுன்னு வந்து மக்கள் நீங்க வந்து பிரார்த்தனை பண்ணுங்க.